அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்புல நம்ம பார்க்க போற செய்யுளுறுப்பு தொடை. தொடை என்பது தொடுத்தல் என்ற வினையிலிருந்து வந்த ஒரு சொல். அதாவது சீர்கள், எந்த மாதிரியான சீர்களை எடுத்து நம்ம தொடுக்கிறோம். ஒரு பாக்களை தொடுக்கும் பொழுது எந்த மாதிரியான சீர்களை எடுத்து தொடுக்கிறோம், அதை எந்த முறையில் தொடுக்கிறோம் அப்படின்றத சொல்றது தொடை. தொடையில பல வகைகள் உண்டு. தொல்காப்பியம் ஆயிரக்கணக்கான தொடைகள் உண்டு அப்படின்னு காட்டுது. அவற்றில் முக்கியமான எதுகை, மோனை அப்படின்னு இரண்டு நம்ம எப்பவுமே கேள்விப்பட்டிருப்போம். அடிக்கடி நம்ம எகனை மொகனை அப்படின்னு சொல்லுவாங்க நாட்டு வழக்கத்துல. எதுகை மோனை அப்படின்னு பொதுவாக இலக்கண வழக்கத்துல சொல்லுவோம். இந்த இரண்டை பற்றி இன்றைக்கு பார்க்க போறோம். மோனை அப்படின்றது என்னன்னா, ஒரு இரண்டு சீர்களோட முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. எடுத்துக்காட்டு பகல், பனை அப்படின்ற சீர்களை எடுத்தோம்னா ப ப அப்படின்ற உயிர்மை ஒன்றி வருகிறது, ஒன்றாக வருகிறது. இப்போ முன்னாடியே பார்த்தோம், தலைகள்ல ஒன்றிய தலை, ஒன்றாத தலை அப்படின்னு பார்த்தோம். அது போல ஒத்து வருவது ஒன்றியது, வேறு வேறாக வருவது ஒன்றாததுன்னு பார்த்தோம். அது போல இங்க முதல் எழுத்து ஒன்றாக ஒன்று போல வருவது மோனை அப்படின்னு இங்க இலக்கணம். இந்த மோனைகள்ல இனமோனைன்னு ஒன்று உண்டு. அதாவது இனமான எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்து வருவது இனமோனை அப்படின்னு சொல்றோம். உயிரெழுத்துக்கள்ல அ, ஆ, ஐ, ஔ இந்த நான்கும் ஓரினம். இ, ஈ, எ, ஏ இந்த நான்கும் ஓரினம். உ, ஊ, ஒ, ஓ இந்த நான்கும் ஓரினம். ஆக இந்த இப்ப பகல், பனை அப்படின்ற இடத்துல ஒரே எழுத்து வந்திருக்கு. ஆனா இது அல்லாம ப, பா இந்த இரண்டும் வந்தாலும் ஓரினம்தான். ப, பை வந்தாலும் ஒரு இனம்தான். அல்லது பு, பொ இந்த இரண்டும் வந்தாலும் ஒரு இனம்தான். அதாவது உ, ஓ இந்த இரண்டும் ஓர் இனம் என்பதால். எடுத்துக்காட்டு பார்ப்போம். அழகோ எத்தனை ஆவலும் அத்தனை. இந்த இடத்துல அழகோ ஆவலும் அத்தனை இந்த மூன்றும் அ, ஆ, அ என்ற எழுத்துக்களில் தொடங்கி இனமோனையாக வந்துள்ளது இந்த இடத்துல. அடுத்த எடுத்துக்காட்டுல இத்தனை நாட்கள் எத்தனை கண்டோம்னு இருக்கு. இந்த இடத்துல இத்தனை எத்தனை அப்படின்ற இரண்டு சீர்களும் இ, ஏ என்ற இனமான உயிரெழுத்துக்கள் கொண்டு தொடங்குறதுனால இதனையும் இனமோனை அப்படின்னு சொல்றோம். அதே போல மெய்யெழுத்துக்கள்ல பார்த்தீங்கன்னா ம, வ இந்த இரண்டும் ஓரினம். ம மகரத்துக்கும் வகரத்துக்கும் பிறப்பிட ஒற்றுமை உண்டு அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். அதே போல ந, ஞ இந்த இரண்டும் ஒரு இனம். இந்த நகரத்துக்கும் ஞகரத்துக்கும் ஒரு ஒலிப்பு ஒற்றுமை இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல ச, த இந்த இரண்டும் ஓரினம். இந்த சகரத்துக்கு ஒரு சிறப்பான பிறப்பிடம் உண்டு. அது நம்ம பின்னாடி என்னைக்காவது வாய்ப்பு கிடைக்கும் போது அது என்ன அப்படின்றத விளக்கமா பார்ப்போம். ஆனா சகரமும் தகரமும் ஓர் இனம் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. ஆக ம, வ இந்த இரண்டும் ஓரினம், ந, ஞ இந்த இரண்டும் ஓரினம், ச, த இவை இரண்டும் ஓரினம்.
இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா, நாள்தோறும் காலை ஞாயிற்றின் வேலை. இந்த இடத்துல நா, ஞ இந்த இரண்டும் ஓர் இனமாக வந்துள்ளன. அடுத்தது சேயின் முகமோ திங்கள் நிலவோ அப்படின்ற இடத்துல சே, தி இந்த இரண்டு எழுத்துக்களும் ஓர் இனமாக கொண்டு சேயின் திங்கள் ஆகிய இரண்டு சீர்களும் மோனையாக எடுத்திருக்கோம். இங்க ச, த இரண்டும் ஓர் இனம். அதே போல ஏ, இ இந்த இரண்டு உயிரெழுத்துகளும் ஓர் இனம். ஆக சகர ஏகாரம் சே என்ற எழுத்தும் தகர இகரம் அதாவது தி என்ற எழுத்தும் இனமோனையாக கொள்கிறோம். இது வந்து ஒரு நுட்பமான ஒரு கூறு, இதை மனசுல வச்சுக்கணும். அது போக சில இடங்கள்ல உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கூட இனமாக கொள்ளலாம். இந்த இடத்துல இ, ய அதே போல உ, வ இவை இனமாக கொள்ளப்படுகின்றன. இ, ய இந்த இரண்டுக்கும் நம்ம சொல்லும் போதே பிறப்பிட ஒற்றுமை இருப்பதை பார்க்கலாம். இ, இ இந்த இரண்டுமே. அதே போல உகரமும் வகரமும் இதற்கும் பிறப்பிட ஒற்றுமை உண்டு. ஆக இ, ஈ, எ, ஏ, ய இந்த ஐந்தும் ஓர் இனமாக கொள்ளலாம். உ, உ, ஒ, ஓ, வ இந்த இரண்டும் இந்த ஐந்தையும் ஓர் இனமாக கொள்ளலாம். இந்த யகரமும் வகரமும் எப்பவுமே நம்ம அரை உயிர்னு சொல்லுவோம். உயிரெழுத்தோட பாதி உயிரெழுத்தாகவும் பாதி மெய்யெழுத்தாகவும் எங்க வேணாலும் பொருத்திக்கலாம். அதனால்தான் இந்த யகரத்துக்கும் வகரத்துக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அடுத்தது மோனைகள்ல சில விகற்பங்கள் உண்டு. விகற்பம்னா விகல்பம் அப்படின்ற வடமொழி சொல்லோட தமிழாக்கம் விகற்பம்ன்றது. இதற்கான சரியான சொல் என்னன்னு பார்த்தோம்னா வேறுபாடு அப்படின்றது தான். அதாவது மோனை வந்து ஒரு செய்யுள்ல எங்கெங்க அமையுது அப்படின்றத பொறுத்து பல விகற்பங்கள் உண்டு. அவற்றில் முதன்மையான ஒரு 8 வகையான விகற்பங்களை பற்றி மட்டும் நம்ம இங்க பார்ப்போம். அடிதோறும் முதற்சீர்ல வரக்கூடிய விகற்பத்துக்கு அடித்தொடைன்னு பேரு. அதாவது மோனை வந்துச்சுன்னா அடி மோனை, எதுகை வந்துச்சுன்னா அடி எதுகை அப்படின்னு பேர். இதுல இந்த இடத்துல எடுத்துக்காட்டு, எத்தனை கனவுகள் கண்டோம் யாமே எப்பொருள் கொள்ளினும் கலையோம் யாமே அப்படின்னு இருக்கு. இந்த எத்தனை எப்பொருள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு அடிகளோட முதற்சீரோட முதல் எழுத்து ஒன்று அடிமோனை அமைந்துள்ளது. அடுத்தது என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய் அப்படின்ற இரண்டு அடிகள்ல என்றென்று இன்றியாம் அப்படின்ற இரண்டு சொற்களுக்கிடையில் இ ஏ என்ற எழுத்துக்கள் கொண்டு தொடங்கி இங்கேயும் அடி மோனை வந்துள்ளது.
அதே போல இனமோனை அப்படின்றது முதல் மற்றும் இரண்டாம் சீர்களில் ஒரே அடியில் இருக்கக்கூடிய முதல் மற்றும் இரண்டாம் சீர்களில் மோனை அமைவது. எடுத்துக்காட்டுக்கு துயரிலும் துணிவோம் அஞ்சுதல் கொள்ளோம் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல துயரிலும் துணிவோம் அப்படின்ற இரண்டு சீர்களையும் முதல் எழுத்து ஒன்றாக வந்து இனமோனை அமைந்துள்ளது. அடுத்தது பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் அப்படின்ற இடத்துல ப ப என்ற எழுத்துக்கள் ஒன்றி வந்து முதல் இரண்டு சீர்களில் இணை மோனை அமைந்துள்ளது. அதே போல பொழிப்பு மோனை அப்படின்றது என்னன்னா முதல் மற்றும் மூன்றாம் சீர்களில் இருக்கக்கூடிய மோனையை பொழிப்பு மோனைன்னு சொல்றோம். எடுத்துக்காட்டுக்கு துணிவுடை நெஞ்சர் துஞ்சுதல் அறியார். இந்த இடத்துல துணிவுடை துஞ்சுதல் ஆகிய இடங்கள்ல பொழிப்பு மோனை முதல் மற்றும் மூன்றாம் சீர்களில் பொழிப்பு மோனை அமைந்துள்ளது. வெள்ளி எழுந்து வியாழம் முழங்கிற்று. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வெள்ளி வியாழம், இது பொழிப்பு மோனை. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, இந்த இடத்துலையும் ஞாலத்தை நடுங்க, இது பொழிப்பு மோனை. மோனை விகற்பங்கள் அல்லது தொடை விகற்பங்கள் பற்றி பார்க்கும் பொழுது இரண்டை மட்டும் மனசுல கண்டிப்பா வச்சுக்கணும். ஒன்று அடி விகற்பம், அடிகள் தோறும் முதற்சீரில் அமையக்கூடியது அடித்தொடை. அடுத்தது பொழிப்பு தொடை, அடிகள் தோறும் முதல் மற்றும் ஒவ்வொரு அடியில் ஒரே அடியில முதல் மற்றும் மூன்றாம் சீர்களில் அமையக்கூடியது பொழிப்பு தொடை. இந்த இரண்டையும் நல்லா மனசுல வச்சுக்கணும். இது மிக மிக இன்றியமையாது இந்த இரண்டும். இந்த பொழிப்பு தொடைன்றது அளவடியா இருந்தா முதல் மற்றும் மூன்றாம் சீர்களில் வரும். இதே வந்து 6 சீர்கள் கொண்ட கழிநெடிலடியா இருந்தா முதல் மற்றும் நான்காம் சீர்களில் வரும். இதையும் மனசுல வச்சுக்கணும். அல்லது ஒற்றைப்படை எண் கொண்ட அளவில் இருக்கக்கூடிய சீர்கள் பெற்று வந்தா அதுலேயும் சரி பாதி எங்கேன்னு பார்த்து அந்த இடத்துல வச்சுக்கணும். இப்போ சிந்தடினா முதல் மற்றும் மூன்றாம் சீர்கள்ல வந்தாலும் சரிதான், முதல் மற்றும் இரண்டாம் சீர்கள்ல வந்தாலும் சரிதான். 5 அடிகள் 5 சீர்கள் கொண்ட நெடிலடினா முதல் மற்றும் நான்காம் சீர்களில் வரலாம், அல்லது முதல் மற்றும் மூன்றாம் சீர்களில் வரலாம். அப்படி வந்தால் அது பொழிப்பு மோனைன்னு எடுத்துக்கணும். சரி, பொழிப்பு மோனைன்றது முதற் சீரிலும் சரிபாதியில் இருக்கக்கூடிய அடுத்த சீரிலும் வருவது பொழிப்பு மோனை. அது போக ஒரு குழை மேற்கதுவாய் கீழ்க்கதுவாய் முற்று அப்படின்னு இது போக மற்ற வகை விகற்பங்களும் உண்டு. அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்தது எதுகை தொடை அப்படின்றது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகைன்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பகல் அகன்ற, இந்த இரண்டு சீர்கள்லாம் பார்த்தீங்கன்னா க க என்ற எழுத்துக்கள் ஒன்றி வந்துள்ளன.
இது போக வருக்க எதுகைன்னு ஒண்ணு இருக்கு. வருக்க எதுகைக்கு மெய்யெழுத்து ஒரு மெய்யெழுத்து வரணும். ஆனா வெவ்வேறு உயிர்களோடு சேர்ந்து வரலாம். எடுத்துக்காட்டுக்கு பகல், மகிழ்ச்சி அப்படின்ற இடத்துல க, கி இந்த இரண்டும் ககரமை அ, இ ஆகிய உயிர்களோடு சேர்ந்து க, கி என்று வந்திருக்கிறது. இதுவும் வந்து எதுகை தான். இதனை வருக்க எதுகை அப்படின்னு சொல்றோம். மோனைக்கும் எதுகைக்கும் ஒரு வேறுபாடு என்னன்னா, மோனையில இனமான எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் வந்தால் மட்டுமே அதனை மோனை என்று சொல்கிறோம். ஆனா வருக்க எதுகைக்கு எந்த உயிரோடு வேண்டுமானாலும் சேர்ந்து ஒரு மெய்யெழுத்து வரலாம். அதை மனசுல வச்சுக்கணும். இங்க எடுத்துக்காட்டு பொலிவெழு, மலிமணம், பொலிவெழு ஆகிய இரண்டு சீர்களுக்கு இடையில அடியெதுகை அமைந்திருக்கிறது. இங்க வருக்கெதுகை மலை எழு தன்கார் மழைக்கவிழ் மலரும் அப்படின்ற இடத்துல மலை எழு மலரும் அப்படின்ற இரண்டு சீர்களுக்கு இடையில முதல் மற்றும் நான்காம் சீர்களுக்கு இடையில வருக்கெதுகை அமைந்துள்ளது. அடுத்தது மலை எழு மலரிதழ் இந்த இரண்டு சீர்களுக்கு இடையில அடி எதுகை அமைந்துள்ளது. சில இடங்கள்ல வருக்கெதுகையா சகரத்தோட யகரம் சேர்ந்தும் வரலாம். எடுத்துக்காட்டுக்கு ஓசைப்படுத்த தைரரம் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி அப்படின்னு திருப்பாவையில் வரக்கூடிய பாடலோட ஒரு பகுதி இது. இந்த இடத்துல சகரமும் யகரமும் மோனையாக அமைந்துள்ளன. இதுவும் ஓரிரு இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். எதுகையில வந்து இரண்டு கருத்துக்கள் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு வருக்க எதுகைன்றது, இது இப்பதான் பார்த்தோம். அடுத்து ஆசெதுகை அப்படின்றது. ஆசெதுகைன்றது இரண்டு சொற்கள் இருக்கு. அதுல இரண்டாம் எழுத்து ஒன்றி வரும் தன்மையோட இருக்கு. ஆனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வராம சில சீர்கள்ல மட்டும் ய, ர, ல, ழ இந்த நான்கு இடையின மெய்யெழுத்துக்களுள் ஒன்று வந்து அமையும். இதை வந்து ஆசெதுகைன்னு சொல்றோம். எடுத்துக்காட்டுக்கு பூங்கொடி வேங்குழல் அப்படின்னு சொல்லும் பொழுது பூங்கொடின்ற இடத்துல இரண்டாம் எழுத்து இங்கு வந்திருக்கு. வேங்குழல்ன்ற இடத்துல மூன்றாம் எழுத்து இங்குன்னு வந்திருக்கு. ஆனா இடையில இரண்டாம் எழுத்தா ஒரு ய, ர, ல, ழ ஆகியவற்றுள் ஒன்றான ஒரு ஆசை எழுத்து, ஒரு இடையின எழுத்து வந்திருக்கு. இது வந்தாலும் அந்த ஓசை இனிமையா, அது அந்த ஓசை நயத்தோட இரண்டுக்கும் ஒற்றுமை இருக்கிறனால இவை ஆசெதுகைன்னு சொல்றோம். பூங்கொடி வேங்குழல். அதே போல பூக்கொடி தார்க்காடு, காப்பார்கள் யாழ்ப்பாணம், கல்வாழை போவாரை இந்த எடுத்துக்காட்டுகள்ல ஆசெதுகை பயின்று வந்துள்ளதை காணலாம். ஒரு முக்கியமான குறிப்பு, இரண்டு சீர்கள் இருக்கு. அதுல பகல், ஆகம் இப்படின்னு இரண்டு சீர்கள் இருக்குன்னு வச்சுப்போமே. இவை எதுகையா? இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு, இது எதுகையான்னு கேட்டா இல்லை. ஏன்னா முதல் எழுத்து குறிலும் நெடிலுமாக மாறி வந்திருக்கிறதுனால இது எதுகை ஆகாது. பகல்ன்ற இடத்துல ப அப்படின்னு குறில் வந்திருக்கு, ஆகம்ன்ற இடத்துல ஆன்னு நெடில் வந்திருக்கு. ஆக முதல் எழுத்து குறிலா வந்தா குறிலாவே வரணும் எல்லா சீர்கள்லையும், நெடிலா வந்தா நெடிலாவே வரணும் எல்லா சீர்கள்லையும். இதை மனசுல வச்சுக்கணும். அடுத்தது ஐகாரத்துல தொடங்குற சொற்களுக்கு மட்டும் ஒரு சின்ன விதிவிலக்கு உண்டு. அவை குறிலோடும் வரலாம், நெடிலோடும் வரலாம். இரண்டாம் எழுத்து யகரமாக வரக்கூடிய சீர்களோடும் எதுகையாக வரலாம். எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா மைந்தன் எந்தை. இந்த இடத்துல மைந்தன் என்ற ஐகாரத்தில் தொடங்கக்கூடிய சீர் எந்தை என்று குறிலில் தொடங்கக்கூடிய சீருக்கு எதுகையாக வந்துள்ளது. வைகல் ஆகம் அப்படின்ற இடத்துல வைகல் என்ற ஐகாரத்தில் தொடங்கக்கூடிய சீர் ஆகம் என்று நெடில் தொடங்கக்கூடிய சீருக்கு எதுகையாக வந்துள்ளது. அடுத்தது வைதல் நெய்தல் அப்படின்ற இடத்துல வைதல் என்ற ஐகாரத்தில் தொடங்கக்கூடிய சீர் யகரமை இரண்டாவது எழுத்தாக கொண்ட நெய்தல் என்ற சொல்லுக்கு சீருக்கு எதுகையாக வந்துள்ளது. அதே போல வைவர் கொய்து இங்கேயும் ஐகாரம் வந்து யகரமை இரண்டாவது எழுத்தாக கொண்ட சீருக்கு எதுகையாக வந்துள்ளது. இது வந்து ஐகாரத்துக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு உண்டு, அதை மனசுல வச்சுக்கணும். சரி, நன்றி.